அனைவருக்கும் வணக்கம். அஸ்தம் நட்சத்திர நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னி ராசி கூட பொருந்தக்கூடிய அஸ்தம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மறைக்கப்பட்ட ரகசியம் என்ன அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன அப்படின்ற தகவலும் பார்க்க போகிறோங்க. ப்ளஸ் ஃபர்ஸ்ட் வந்து பொது குணாதிசயங்கள் பார்த்துட்டு அதன் பிறகு வந்து ஒவ்வொரு பாதங்கள் நண்பர்களுக்குமே குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற தகவல் பற்றி பார்க்கலாங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. இப்போ அஸ்தம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள்காரங்களுமே வந்து நம்மளுடைய கன்னி ராசி கூட தான் பேராவீங்க. கன்னி ராசி வந்து காலபுருஷ தத்துவப்படி ஆறாவது ராசிங்க. மற்றும் கன்னி ராசி கூட அஸ்தம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள் நண்பர்களுமே பேராவீங்க. இப்போ கன்னி ராசியோட அதிபதி வந்து புதன் பகவான் மற்றும் கன்னி ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து நாராயண பெருமானுங்க. அதே சமயம் இப்போ நம்மளுடைய அஸ்தம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள் நண்பர்களுக்குமே நட்சத்திர அதிபதி வந்து நம்மளுடைய சந்திர பகவானுங்க. அதனால வந்து நீங்க வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய கௌரி அம்மன் தாயாருங்க. உங்களால் முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் தாயார் கோயிலுக்கு போயிட்டு காலையிலையோ அல்லது மாலையிலையோ நீங்கள் அம்மன் தாயாரை வேண்டி வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இனிமேல் ஃபியூச்சரில் உங்களுக்கு எந்த ஒரு கெடு பலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே அம்மன் தாயார் நிச்சயமாக உங்களுக்கு அருள் புரிவாங்க அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. இப்போ அஸ்தம் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சந்திரனுக்கு இரண்டாவது நட்சத்திரம்ங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பொது குணாதிசயங்கள் பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகத்துடன் அதிகமாகவே காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றதுல வந்து ரொம்பவே அதிகமான ஆர்வம் கொண்டவர்கள். இன்கேஸ் இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு பத்து ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுடைய சாப்பாட்டு செலவுக்கு இருக்குது அப்படின்னா இப்போ மற்றவங்க வந்து எங்களுக்கு வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லை, நாங்கள் சாப்பிட்டு ஒரு நாள் ஆயிடுச்சு ரெண்டு நாள் ஆயிடுச்சு அந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் உங்களை பற்றி ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் அடுத்தவங்களுக்கு வந்து அந்த பணத்தை வந்து கொடுத்து உதவி பண்ணுறதுல வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் நம்மளுடைய அஸ்தம் நட்சத்திர நண்பர்கள்ங்க. நீங்கள் எப்பவுமே வந்து ரொம்பவே ஆக்டிவாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலும் ரொம்பவே சுறுசுறுப்பாக அந்த விஷயத்தை வந்து ரொம்பவே எளிதாக முடிப்பதில் வந்து வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்பவுமே வந்து அனைவருக்குமே வந்து நல்லபடியாக மரியாதை கொடுப்பீங்க. அதாவது சின்னவர்களாக இருந்தாலும் சரி அல்லது பெரியவர்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வயது வேறுபாடு பார்க்காம அவங்களுக்கு எப்பவுமே மரியாதை கொடுப்பதில் வந்து வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை சூழலில் வந்து நீங்கள் எப்பவுமே வந்து வசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வப்படுவீங்க. உங்களில் நிறைய நண்பர்கள் வந்து காதல் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுவீங்க. அதில் நிறைய நண்பர்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி காதல் திருமணமும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கை கொடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போது ஒரு சில சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு கோபம் சற்று அதிகமாகவே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த வாசனை திரவங்கள் சொல்லுவோம் இல்லைங்களா, சென்ட்டு பர்ஃப்யூம் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவதில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. ஒரு சில சமயத்தில் வந்து நீங்கள் ரொம்ப ஆழ்ந்த சிந்தனைக்கு போயிடுவீங்க. மற்றவங்க உங்களை வந்து என்னதான் கூப்பிட்டாங்க அப்படின்னாலும் அவங்க என்ன கூப்பிட்டாலும் உங்களுடைய காதில் வந்து விழாத வண்ணமாக வந்து நீங்கள் வந்து ஒரு டீப்பான ஆழ்ந்த சிந்தனைக்கு வந்து போயிடுவீங்க. அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயாருக்கு வந்து ரொம்பவே நெருக்கமாக இருப்பீங்க. அதாவது உங்களுடைய தாயார் மேலே அந்தளவுக்கு பாசமாக இருப்பீங்க. அவங்க எந்த ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னாலும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் சைலண்ட்டாக அந்த விஷயத்தை பண்ணிட்டு போயிடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு அணுகக்கூடிய நபர் வந்து உங்களுடைய தாயாராக தான் இருப்பாங்க. அவங்கள வந்து அணுகுவீங்க. அவங்களும் வந்து அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய நல்ல ஆலோசனைகள் சொல்லுவாங்க. அதன் மூலமாக வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக ஏற்படுங்க. இப்போது அதே மாதிரி நீங்கள் எந்த விஷயம் எடுக்கிறீங்க அப்படின்றது முக்கியம் இல்லைங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயம் கையில் எடுத்தீங்க அப்படின்னாலும் அதை வந்து எப்பேர் பாடுபட்டு அதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த விஷயத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவும் முடிச்சிருவீங்க. உங்களை நிறைய பேருக்கு வந்து ஆன்மீகம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்றதுல வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி இப்போது நீங்கள் இன்னொரு வி விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயம் கையில் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் வந்து ஒரு தடவை கலந்து பேசிட்டு அவங்க வந்து என்ன டெசிஷன் சொல்கிறாங்களோ அதற்கு தகுந்த மாதிரி தான் வந்து நீங்கள் அந்த விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் செய்வீங்க. அதே மாதிரி இப்போது நீங்கள் எங்கே பேசினாலும் சரி உங்களுக்கு வந்து அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா அங்கே இருக்க பத்து பேரையுமே வந்து நீங்கள் உங்களுடைய பேச்சால் வந்து ஈஸியாக வந்து ஈர்க்கக்கூடிய வகையில் வந்து உங்களுடைய பேச்சு வந்து மிக சிறப்பாகவே இருக்குங்க. அதே மாதிரி இப்போது நீங்கள் வந்து எந்த ஒரு பார்ட்டிஸ்க்கு போனீங்க அப்படின்னாலும், அதாவது இப்போ வந்து எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து பயம் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்காது. இப்போ ஒரு சில சமயத்தில் நீங்கள் ஸ்கூலில் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, காலேஜில் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களை வந்து மேடையில் ஏறி ஒரு சில விஷயங்கள் பேச சொன்னாங்க அப்படின்னா பயப்படாமல் வந்து ரொம்பவே சிம்பிளாக பேசிட்டு வரக்கூடிய முதல் நபர் நீங்களாக தான் இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் மற்ற மொழியினர் பேசுவாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட வந்து ரொம்ப அதிகமான நட்புறவு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விருப்பப்படுவீங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து நிறைய பிடிச்ச விஷயம் வந்து மியூசிக்குங்க. நீங்கள் எந்த விஷயம் செய்கிறீங்க அப்படின்னாலும் அதை வந்து மியூசிக் கேட்டுக்கிட்டே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க. அது உங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான பார்ட்டாகவே இருக்குங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் இசை தான் கேட்பீங்க. அதே மாதிரி நீங்கள் சோகமாக இருக்கீங்க அப்படின்னாலும் இசையில் வந்து ஆர்வம் வந்து ரொம்பவே காட்டுவீங்க. அதே மாதிரி உங்களை நிறைய பேர் வந்து சாஸ்திர சம்பிரதாயங்கள் கற்றுக்கொள்வதில் வந்து வல்லுநர்களாகவே இருப்பீங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு பிரின்சிபல், ஒரு கொள்கைன்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் கைவிட மாட்டீங்க, எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க. இப்போ ஒரு சில நண்பர்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களோ சொல்லலாம், நீங்கள் இந்த மாதிரி வந்து உங்களுடைய கொள்கை கொள்கையை வந்து கைவிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து இந்த சமயத்தில் வந்து உங்களால் வந்து கரெக்டாக சஸ்டெயின் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய கொள்கையில வந்து பின்வாங்க மாட்டீங்க. நீங்கள் வந்து ஒரு பிரின்சிபல் உங்களுக்குன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை விட்டு என்றைக்குமே பின்வாங்க மாட்டீங்க. நெக்ஸ்ட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் தலையிட மாட்டீங்க. அதே மாதிரி மற்றவங்க வந்து உங்கள் விஷயத்தில் தலையிட்டாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாகவே பிடிக்காதுங்க. உங்களை நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணுவதில் வந்து ரொம்பவே ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. நீங்கள் வந்து நல்லா சந்தோஷமாக இருந்தாலும் சரி அல்லது கொஞ்சம் சோகமாக இருந்தாலும் சரிங்க, அந்த சோகத்தையும் மற்றும் சந்தோஷத்தையும் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுற விதமாக வந்து நீங்கள் உங்களுடைய ட்ராவல் வந்து பிளான் பண்ணிப்பீங்க.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து தர்மமான வழியில் போகணும் அப்படின்றது தான் வந்து என்றைக்குமே உங்களுடைய லைஃபுடைய ஒரு முக்கியமான எண்ணமாங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் நியாயம் தர்மம் அப்படின்ற வழியில தான் எப்பவுமே போவீங்க. அதே மாதிரி எந்த காரணத்தை கொண்டும் யாருடைய விஷயத்துல வந்து தேவையில்லாமல் தலையிட மாட்டீங்க. அதே மாதிரி உங்கள் விஷயத்தில் மற்றவங்க தலையிட்டாங்க அப்படின்னாலும் அதை நீங்கள் ஒரு காலமும் பொறுத்து கொள்ள மாட்டீங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதிரிகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் ஈஸியாக நல்ல வழியில் எதிர்கொள்வீங்க. அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் தன்மை என்ன அப்படின்னா, உங்களுக்கு எதுனா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அடுத்த நொடி பொழுது நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது தியானம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் தியானம் பண்ண ஆரம்பித்த உடனே உங்களுக்கு வந்து நிறைய நல்ல பலன்கள் கிடைக்குங்க அதன் மூலமாக. ஸோ இதன் மூலமாக வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நீங்கள் எளிதாக வெளியில் வந்துடுவீங்க. அதே மாதிரி உங்களை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே வந்து அனைத்து வசதி வாய்ப்புகளும் பெற்றவர்களாகவே இருப்பீங்க. இப்போது நம்ம சொன்னது அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுடைய பொது குணாதிசயங்கள்ங்க. இப்போ ஒவ்வொரு பாதத்துக்கும் தனியாக பார்க்கலாங்க. அஸ்தம் நட்சத்திரம் முதல் பாதம், நட்சத்திர அதிபதி சந்திர பகவான், ராசி அதிபதி புத பகவான் மற்றும் நவம்ச அதிபதி செவ்வாய் பகவானுங்க. இப்போ நீங்கள் வந்து படிப்பில் வந்து ரொம்பவே ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. நீங்கள் சிறு வயதில் இருந்தாலும் சரிங்க, அதே சமயம் நீங்கள் முதியவராக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எப்பவுமே வந்து எதனா ஒரு விஷயத்தை வந்து படித்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் எந்த ஒரு டாஸ்க் எடுத்துக்கிட்டீங்க, எந்த ஒரு வேலை கையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் அதை வந்து ரொம்பவே சுறுசுறுப்பாக செய்து முடிப்பதில் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாகவே சொல்லாங்க. அதே மாதிரி நீங்கள் எப்பவுமே வந்து அமைதிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உங்களுடைய மனதில் வந்து எப்பவுமே ஒரு விஷயம் என்ன இருக்கும் அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், அதே மாதிரி நம்மளுடைய சுற்றுச்சூழல் என்றைக்குமே வந்து அமைதியாக இருக்கணும், எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதுல நீங்கள் வந்து ரொம்பவே வந்து ஆர்வம் அதிகமாகவே காட்டுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சுற்றுச்சூழலை வந்து என்றைக்குமே வந்து அமைதியாக தான் வச்சுக்க பார்ப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு சண்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சு அப்படின்னா ரெண்டில் ஒன்று பார்க்குறதுக்கு என்றைக்குமே தயங்க மாட்டீங்க. நீங்கள் வந்து ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுடைய மனநிலையை வந்து கண்டிப்பாக மாற்றிப்பீங்க. இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு சில சுச்சுவேஷன் வந்து இல்லாத விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. அதுவே அவங்களுக்கு வந்து உபத்திரமாக முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லைங்களா? நம்மளுடைய அஸ்தம் நட்சத்திர நண்பர்கள் அந்த மாதிரி கிடையாதுங்க. நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களை நீங்கள் வந்து மாற்றிப்பீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதே மாதிரி உங்களை நிறைய பேர் வந்து ஆன்மீகத்தில் ரொம்பவே அதிகமான இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து நிறைய ஆண்மை இப்போ கோவில்களுக்கு வந்து போயிட்டு வழிபடுவதில் வந்து நீங்கள் ஆர்வம் வந்து ரொம்பவே அதிகமாக காட்டுவீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தார் மேலே ரொம்பவே அளவுக்கு கடந்த பிரியம் வச்சுருப்பீங்க. உங்களுடைய தாய் தந்தையரோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளோ இவங்க எல்லார் மேலேயும் வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமாகவே அன்பு வச்சுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தாருடைய நலன் நலனுக்காக நீங்கள் அயராது உழைப்பீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து புது புது நல்ல விஷயங்கள் வந்து ரொம்பவே பிடிக்குங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயம் திங்க் பண்ணீங்க அப்படின்னாலும் ரொம்பவே இனோவேட்டிவாக திங்க் பண்ணுவீங்க. ஒரு மாறுபட்ட கருத்தாக வந்து நீங்கள் திங்க் பண்ணிட்டு அந்த விஷயத்தை வந்து அழகாக வந்து நீங்கள் செயல்படுத்தவும் செய்வீங்க. அதன் பிறகு வந்து இப்போது உங்களுக்கு வந்து நிறைய தொழிலில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் அதிகமாகவே இருக்குங்க. இப்போ உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உங்களுக்கு தெரியாதவர்களோ கூட உங்ககிட்ட வந்து எதனோ ஒரு விஷயத்தை பற்றி கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே எளிதாக புரிய வைக்கும் வண்ணமாக வந்து நீங்கள் சொல்கிற விஷயங்கள் அனைத்துமே வந்து ரொம்பவே வந்து எல்லாருக்குமே பிடிக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே வந்து கம்ஃபர்டபுள் லைஃப், அதாவது ஒரு லக்ஸூரியஸ் லைஃப்பில் லிவ் பண்ணோம் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரொம்பவே அயராது உழைப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் முழு சுதந்திரம் கொடுத்துருவீங்க. ஆனால் அதே சமயம் அவங்கள நீங்கள் எப்பவுமே கண்காணிச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் கொடுக்குற சுதந்திரத்தை அவங்க எதனா மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இது வந்து அஸ்தம் நட்சத்திரம் முதல் பாதத்து நண்பர்களுடைய குணாதிசயங்கள்ங்க. அடுத்தது அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்து நண்பர்களுடைய குணாதிசயங்கள் பற்றி பார்க்கலாங்க. இப்போ அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் நட்சத்திர அதிபதி சந்திர பகவான், ராசி அதிபதி புதன் பகவான் மற்றும் நவம்ச அதிபதி வந்து சுக்கிர பகவானுங்க. சுக்கிர பகவான் உங்களுடைய அதி உங்களுடைய நவம்ச அதிபதி அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் வந்து ரொம்பவே அழகான தோற்றம் உடையவர்களாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அனைவருமே வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து கவரக்கூடிய வகையில் வந்து உங்களுடைய தோற்றம் வந்து அமையுங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, அதே சமயம் பெண்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு இரக்க குணம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. நீங்கள் வந்து நண்பர்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவி வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல் சொல்லாமல் கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்ச உதவி வந்து மற்றவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக செய்வீங்க. இப்போ உங்களுக்கு வந்து படிப்பு மற்றும் விளையாட்டுத்துறையில் வந்து ஆர்வம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. நீங்கள் வந்து நிறைய துறைகள் வந்து ரொம்பவே தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பீங்க. இப்போ மற்றவங்க வந்து உங்ககிட்ட வந்து எதனோ ஒரு துறையை பற்றி ஒரு டீட்டெயில்ஸ் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பொழுதும் தயங்காமல் உங்களுக்கு தெரிந்த அனைத்து விஷயங்களுமே வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஒர்க்குன்னு வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் செய்ய மாட்டேன் அப்படின்ற வார்த்தையை சொல்லாமல் எந்த ஒரு நல்ல வேலையை கொடுத்தாலும் நீங்கள் கண்டிப்பாக அதை பர்ஃபெக்டாக செய்து செய்து முடிச்சிருவீங்க. அதே மாதிரி நீங்கள் என்றைக்குமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு தயங்க மாட்டீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ ஒரு விஷயம் வந்து கஷ்டப்பட்டால் மட்டும்தான் உங்களால் வந்து அதில் வந்து வெற்றி கொள்ள முடியும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அயராது உழைத்துட்டு அந்த விஷயத்தில் வந்து வெற்றி காண்பதில் வந்து வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதே மாதிரி உங்களுடைய பேரண்ட்ஸை வந்து நீங்கள் இறுதி வரைக்கும் அவங்கள வந்து பார்த்துப்பீங்க. அதாவது அவங்களுடைய லைஃப் டைம் இறுதி வரைக்கும் நல்லபடியாகவே பார்த்துப்பீங்க. அதே சமயம் வந்து உங்களுடைய மனைவி மற்றும் குழந்தைகள் மேலே வந்து அளவு கடந்த அன்பும் வச்சிருந்திருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் அனைவருக்குமே வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் உங்களுடைய பிள்ளைகள் மற்றும் உங்களுடைய தாய் மற்றும் தந்தை அனைவருக்குமே வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு ட்ரைனிங் விஷயமா நிறைய புது விஷயங்கள் படிப்பதற்காக ஒரு ட்ரைனிங் விஷயமாவும் நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்று வருவீங்க. அதே மாதிரி இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து வச்சுருப்பீங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? அதில் வந்து முக்கியமான நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நண்பர்களை வந்து வச்சுட்டு இருப்பீங்க. அது மாதிரி முக்கியமான பிரமுகர்கள் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுடைய நட்பும் நீங்கள் கண்டிப்பாக பெற்றிருப்பீங்க. சமுதாயத்தில் ரொம்ப பெரிய ஆட்களாக இருப்பாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு என்றைக்குமே இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து நிறைய வந்து இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி ட்ரஸ்ட்டில் வந்து உங்களுடைய சோஷியல் ஒர்க்கு வந்து நீங்கள் எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நீங்கள் அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களால் முடிந்த உதவிகளை செய்துட்டு வருவீங்க. இது வந்து அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்து நண்பர்களுடைய குணாதிசயங்களுங்க. அடுத்தது அஸ்தம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்து நண்பர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதி சந்திர பகவான், ராசி அதிபதி புதன் பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி வந்து புதன் பகவானுங்க. இப்போ நீங்க எந்த ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னாலும் கொஞ்சம் வித்தியாசமா மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு மாறுபட்ட வகையில வந்து நீங்க சிந்திச்சுட்டு செயல்படுவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்துவம்ங்க. யூனிக்னஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதற்கேற்ற மாதிரி நீங்க தனிச்சா செயல்பட்டு நீங்க அந்த விஷயத்துல வந்து வெற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பீங்க. அதே மாதிரி நீங்க எந்த ஒரு வேலை செய்தீங்க அப்படின்னாலும் மற்றவங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிகமாக வந்து நினைப்பீங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் பழகுனீங்க அப்படின்னாலே அவங்களுடைய ஒரிஜினல் குணாதிசயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் வந்து ஈஸியாக கணிக்க முடியுங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு மிகுந்த தெய்வ பக்தி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி குழந்தைகள் பருவத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே துரு துரு அப்படின்னு சொல்லிட்டு காணப்படுவீங்க. உங்களுடைய லைஃப்பில் நடந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அவ்வப்போது வந்து அது எல்லாத்தையுமே வந்து ஜஸ்ட் ரீகேப் மாதிரி நினைவுபடுத்திக் கொள்வீங்க. அதே மாதிரி துரோகம் செய்தவர்களை கண்டீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கூட அவங்க சைடு போக மாட்டீங்க, அவங்கள விட்டு தூரமாக வந்து விலகி போயிடுவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓகே நமக்கு இந்த பர்சன் வந்து துரோகம் பண்ணிட்டாங்க, அதனால நம்ம இவங்களை விடக்கூடாது, இவங்க கிட்ட போயிட்டு சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க இல்லைங்களா. நீங்கள் அந்த மாதிரிலாம் எதுவுமே நினைக்காம சரி ஓகே நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கள விட்டு விலகி போயிடுவீங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதே மாதிரி நீங்கள் நிறைய சோஷியல் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன்ஸில் ஒர்க் பண்ணுவதில் வந்து என்றைக்குமே தயங்க மாட்டீங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இந்த சமூக பணியில் வந்து நீங்கள் உங்களை வந்து ஈடுபடுத்தி கொள்வீங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து அஸ்தம் நட்சத்திரம் நான்காம் பாதத்த நண்பர்களுடைய பொது குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ உங்களுடைய நட்சத்திர அதிபதி வந்து சந்திர பகவான், ராசி அதிபதி புதன் பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி வந்து சந்திர பகவானுங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயார் மேலே வந்து ரொம்பவே அளவு கடந்து அன்பு வச்சிருப்பீங்க. அவங்க உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னாலும் அதற்கு எதிர்த்து பேசாமல் அவங்க சொல்கிற விஷயத்த வந்து நீங்கள் அப்படியே செய்து முடிப்பீங்க. அதன் பிறகு வந்து உங்களுடைய தாயார்கிட்ட வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னாலும், உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் அவங்க கிட்ட கலந்து பேசிட்டு அவங்க வந்து ஓகேப்பா இது நீங்கள் பண்ணலாம், இதை பண்ணீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயமாவும் செய்வீங்க. இன்கேஸ் இப்போ உங்களுடைய தாயார் வந்து வேணாம், அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் அந்த விஷயத்தில் வந்து என்றைக்குமே இன்வால்வ் ஆக மாட்டீங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு வந்து இரக்க சுபாவம் வந்து ரொம்பவே அதிகமாக காணப்படுவீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய துறையில் வந்து நல்லா தேர்ச்சி பெற்ற வல்லுநர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி இப்போ வந்து உங்களுடைய பாதையில் வந்து எவ்வளோ கடினமான விஷயங்கள் நடந்தது அப்படின்னாலும் அது எல்லாத்தையுமே கடந்து போகக்கூடிய தன்மை கொண்டவர்கள் தான் வந்து நம்மளுடைய அஸ்தம் நட்சத்திரம் நான்காம் பாதத்து நண்பர்களுங்க. இப்போ நீங்கள் வந்து எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரிங்க, அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக வந்து உங்களை வந்து மாற்றிப்பீங்க. அதே மாதிரி இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களுடைய நட்பை வந்து வச்சுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் பேசுவீங்க. அதே சமயம் உங்களுக்கு இருக்கின்ற நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் சொல்லித்தரக்கூடிய அருமையான நண்பர்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுடைய அப்ரோச் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி மிக தன்மையுடன் வந்து எல்லாருமே வந்து அணுகுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய அனைத்து விஷயங்களுமே வந்து நல்ல வழியில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே ஏற்படுங்க. இப்போ உங்களுக்கு ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. நீங்கள் அடிக்கடி வந்து மகான்களுடைய தரிசனம் வந்து பெறுவீங்க. இதன் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள்ல வந்து நடப்பதற்கு வாய்ப்புகள் எப்பவுமே அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே, அஸ்தம் நட்சத்திர நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம வந்து அஸ்தம் நட்சத்திரம் அனைவருக்குமே வந்து இருக்கின்ற பொது குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு பார்த்துருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பாதத்து நண்பர்களுக்கும் நான்கு பாதங்கள்காரங்களுக்குமே வந்து உங்களுடைய பொது குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற தகவலும் தெரியப்படுத்தியிருக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் அஸ்தம் நட்சத்திர நண்பர்களே. Thank you.